வானிலை உறவுகள் அனைவருக்கும் வணக்கங்க. இரவு 7 மணி வானிலை அறிக்கையை பார்க்க போகிறோம். தமிழகத்தில் நாம் கூறியதைப் போல, நங்கூரமிட்டு கூறியதைப் போல பல இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய பேய் மழையானது பொழிந்து வருகிறது. நேற்று எதிர்பார்த்தது, நேற்று கடல் காற்று, சாரி கடல் காற்றுன்ற பாருங்க, வெப்பம் வந்து சரிவர நேற்று உயரலை. மேகக்கூட்டங்கள் உள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா வலுவிழந்த காட்சிகளை நம்ம பார்த்தோம் நேற்று. அதனால் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தின் கடலோரத்திலிருந்து 100 கிலோமீட்டருக்கு முன்னையே மழை மேகங்கள் பின்தங்கியதை நம்மால் நேற்று பார்க்க முடிந்தது. ஆனால் இன்று அப்படி கிடையாது. தொடர்ந்து கடலோரத்தை நோக்கிய நகர்வை இன்றைய மழைப்பொழிவு அப்படின்றது முழுமையாக வந்து பார்த்திங்கன்னா இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இரவு 7 மணி வானிலை அறிக்கை. குறிப்பாக புதுச்சேரி, அதாவது மத்திய மாவட்டங்களுக்கு ஒரு கடலோர மழைப்பொழிவு நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு பிறகு டெல்டா மாவட்டங்கள் ஒட்டுமொத்தமாக சூறையாட ஒரு மழை மேகம், ஏற்கனவே டெல்டாவில் மழை கொட்டி தீர்த்தது சில இடங்களில். இந்த நிலையில் தற்போது திருச்சி தெற்கு பகுதியில் ஒரு வலுவான மழை மேகம் அது டெல்டாவை நோக்கி நகரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல வட மாவட்டங்களில் மேலே, அதாவது குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர் மாவட்டத்தில் கடலோரம் வரைக்குமே மழை மேகத்துடைய அந்த கூட்டம், மழை மேக குவியல்கள் என்பது நகர்ந்து விட்டதை நம்மளால் பார்க்க முடிந்தது. அதே போல் மத்திய மாவட்டங்களாக இருக்கக்கூடிய திருவண்ணாமலை மாவட்டத்திலும் மழை பொழிவு பரவலாக பொழிந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய காஞ்சிபுரம் மாவட்டத்திலும் சில இடங்களில் பரவலான மழை பொழிவு பொழிந்து கொண்டிருக்கிறது. சேலம், ஈரோடு, நாமக்கல், கோயம்புத்தூர், நீலகிரி போன்ற மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழையும், மதுரை தலைநகர் பகுதி, மதுரை கிழக்கு பகுதி இந்த பகுதிகளிலும் நல்ல மழை பொழிவு. நாம் கூறியதைப் போலவே திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் ஒட்டுமொத்தமாக ஒதுக்கலாம் என்று நினைத்தோம். அதே போல ஒதுக்கியது. இதை தவிர மற்ற அனைத்து மாவட்டங்களிலுமே இன்று நங்கூரம் இட்டது போல மழைப்பொழிவு கொட்டி தீர்க்குங்க. இன்னைக்கு முழுவதுமே, இன்று இரவு முழுவதுமே மழைப்பொழிவு இருக்கும். நாளைக்கு காலையில் மழைப்பொழிவு விடிந்த பிறகும் கூட சில இடங்களில் நீட்டிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது சில இடங்களில் மழைப்பொழிவு நாளை காலையும் கூட தொடருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்த கட்டமாக நாளை மழைப்பொழிவு மீண்டும் மறுபடியும் மதியானம் நைட்டு நாளைக்கு ஈவினிங் ஸ்டார்ட் ஆகிடுது. ஒட்டுமொத்த தமிழகம், வடகடலோரம், தென்கடலோரம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ எப்படி பார்த்தாலும் மழைப்பொழிவு தொடர்ந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. வட தமிழகம், தென் தமிழகம், மத்திய தமிழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த மாவட்டங்கள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா புரட்டி போடுகின்ற சூறாவளி காற்றுடன் கூடிய மழைப்பொழிவு இருக்கும். மழைக்கு முன்பு தரைக்காற்று மிகவும் பலமாக இருக்கும். நாட்கள் செல்ல செல்ல வட மாவட்டங்கள் அதீத பலனை வந்து பார்த்திங்கன்னா அடைவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. வட மாவட்டங்கள் ஒரு கிளாசிக்கான ஒரு ரெயின்ஃபாலை உறுதியாக பெறும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டா மாவட்டங்களில், தென் மாவட்டங்களில் இப்போதைக்கு மழை இல்லைனாலும் நீங்கள் கவலைப்படக்கூடாது. ஓகேங்களா? அப்கமிங் ஹவர்ஸ் நல்ல மழை பொழிவு இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பயப்பட வேண்டாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய தென் மாவட்டங்களில் திருப்பி திருப்பி கேட்டுட்ருக்காங்க, தென் மாவட்டங்களில் மழை பொழிவு எப்படி இருக்கும், தென் மாவட்டங்களில் மழை பொழிவுடைய தாக்கமும் தீவிரமும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. தென் மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவு அப்படின்றது உறுதியாக வரக்கூடிய வாரங்களில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. அதுக்கப்புறம் டெல்டா மாவட்டங்களில் எதனா வந்து பார்த்திங்கன்னா இது பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கேட்குறாங்க. விவசாயம் அறுவடை பணிகள் எதுவாக இருந்தாலும் இப்போதைக்குள்ள இப்போ வரைக்கும் ஒரு பகுதியில் மழை பெய்யலாம், தயவு செஞ்சு அறுத்துருங்க. ஓகேங்களா? 90 நாள் பயிரில் ஒரு 10 நாள் ஆனாலும் பரவாயில்ல, 10 நாள் அறுவடை பண்ணணும் இருக்குன்னா முன்னாடியே கூட பண்ணிவிடுங்க. ஏன்னா மழை ரொம்ப ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமே இருக்கிறது. அதில் குறிப்பாக வட மாவட்டங்களுக்கு ஒரு எண்டே இல்லாத மழைப்பொழிவு அடுத்த ஒரு வாரத்திற்கு மேலாக வட தமிழகத்திற்கு மழை இருக்கும் போல் தெரிகிறது. அது ஒரு வாரம் கூட தொடருமா அப்படின்றது ஒரு டவுட்டும் இருக்குது. ஏன்னா அது தொடர் மழை பொழிவாக கூட காட்சியளிக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றத பார்க்கப்படுகிறது. அதாவது தொடர் கண்டினியூ ரெயின்ஃபாலாக கூட அது இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு விதமான இடங்களில் பல மாவட்டங்களில் ஒரு நல்ல மழைப்பொழிவு, ஒரு தீவிர மழைப்பொழிவு வந்து பார்த்திங்கன்னா பதிவாகும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக இன்று இரவு ஒரு ஹாட்ஸ்பாட் டேட்டா வந்து இருக்கும் ரெயின்ஃபாலுக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவை வந்து முழுமையாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த அறிக்கைகள், அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து இருக்கிறது. ஸோ அதை பற்றி எல்லாத்தையுமே வந்து பார்க்கலாம். ஸோ காலை வானிலை அறிக்கையில் சந்திப்போம். நன்றி.